அனைவருக்கும் வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரத்தில் மேரி அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அதில் மூத்த பொண்ணோட பேர் வந்து esthar ராணி, +2 படிச்சுட்டு இருக்காங்க. இந்த மேரி அம்மா வந்துட்டு டெட் எக்ஸாம் எழுதுறதுக்காக ராயப்பேட்டை வரைக்கும் போயிருக்காங்க. இந்த மேரி அம்மா எக்ஸாம் எழுத போனப்போ மேரியோட ஃப்ரெண்டு கற்பகம் அப்படின்ற ஒரு அம்மா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, என் வீட்டில் வந்துட்டு ஒரு சின்ன பண பிரச்சனை, ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி, ஸோ எனக்கு வந்து பணம் தேவை, நீ அக்கௌண்ட்டில் போட்டுவிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மேரி அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட கையில் பணம் கிடையாது, நீ வந்துட்டு என்ன பண்ணுற, ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா என்னோடய நகை வந்து வீட்டில் இருக்குது, என் பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன், நீ போயிட்டு வாங்கி அடகு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. இப்போ கற்பகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து வெளில இருக்கேன், என்னோடய பொண்ணு சந்தியா வந்துட்டு அனுப்பி வைக்கிறேன், உன் பொண்ணை வந்துட்டு நகையை கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ மேரி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட பொண்ணு எஸ்தருக்கு வந்து கால் பண்ணி, என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு சந்தியா வந்து வருவாங்க, அந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு வீட்டில் இருக்கிற அந்த நகையை எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மேரி அம்மா சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இந்த பொண்ணு esthar என்ன பண்ணுறாங்கன்னா, தான் வீட்டில் இருக்கக்கூடிய நகையை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு வாசலில் போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த சந்தியாவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு அந்த சந்தியா வந்து ஒரு சிகப்பு கலர் கார் எடுத்துகிட்டு வந்துட்டு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் பார்த்து பேசிட்டு கார்லேயே ஒன்றா போகிறாங்க. போயிட்டு இந்த நகையை வந்து ஒரு அடகு கடையில் வந்து அடகு வைக்கிறாங்க. அடகு வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு 30,000 ரூபாய் இருக்கும் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து அடகு வைக்கிறாங்க. அடகு வச்சுட்டு இந்த பொண்ணு வந்துட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி esthar சொல்கிறாங்க. இந்த esthar வந்துட்டு ரோட்டில் ஆக்சுவலாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு நடந்து வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து மயக்கம் போட்டு விழுகுறாங்க. மயக்கம் போட்டு விழுந்தது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு தண்ணி தெளிச்சு விட்டு உடனடியாக வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சாக்க அப்போ தான் தெரியுது அந்த பொண்ணு வந்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்குன்னு. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி யாருக்குமே எதுவுமே புரியவே இல்லை. எஸ்தரோட அம்மாவும் வந்துட்டாங்க. போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க அந்த பொண்ணுக்கிட்ட, என்ன நடந்தது, நீ எதுக்கு சூசைட் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எக்ஸாம் ஃபெயிலியர் கிடையாது, ஒருவேளை லவ் பண்ணி ஏதாவது ஃபெயிலியரானு சொல்லிட்டு அதுவும் விசாரிக்கிறாங்க. எதுவுமே கிடையாது. என்ன தான் நடந்தது சூசைட் பண்ணுற அளவுக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் ஒரு விஷயம் உண்மை வந்து வெளில வருது. என்ன அப்படின்னா, இவங்க அம்மா வந்துட்டு இந்த நகையை கொடுக்க சொன்னாங்க இல்லையா, அதாவது நகையை கொடுத்துட்டு அதாவது அடகு வச்சுட்டு 30,000 பணம் வந்துட்டு இந்த சந்தியா இந்த esthar ரெண்டு பேருமே வாங்கிட்டாங்க. இந்த பொண்ணு வந்துட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி esthar சொல்கிறாங்க. ஆனால் சந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் தான் இருக்குது என் வீடு, நீ வா அப்படின்னு சொல்லி இந்த சந்தியா வந்து கூப்பிட்றாங்க. இந்த எஸ்தரும் சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க. போயிட்டு அவங்க வீட்டுக்கு போனப்போ அவங்க வீட்டில் வந்துட்டு சந்தியாவோட அப்பா சங்கர் வீட்டில் இருக்கார். வந்தோடனே வாமா உள்ள வாமான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. மூணு பேரும் வந்துட்டு பேசிட்டு இந்த சந்தியா வந்துட்டு நான் 3 பேருக்கு வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆக்சுவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்தியா வந்துட்டு சமைச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து அப்பா கூட பேசிகிட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தியா வந்துட்டு குளிக்க போகிறாங்க. இப்போது இந்த சந்தியா வந்து குளிக்க போன விஷயம் வந்துட்டு சங்கருக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனால் தெரியாத மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, அவர் ரூமுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த esthar வந்து ஹாலில் இருக்காங்க. அவர் சங்கர் வந்து ரூமுக்கு போயிட்டு சந்தியா சந்தியான்ட்டு கூப்பிட்றாரு. அதாவது அந்த பொண்ணு குளிக்க போயிருக்காங்கன்னு நல்லாவே தெரியும், தெரிஞ்சு தான் சந்தியா சந்தியான்னு கூப்பிட்றாரு. உடனே இந்த esthar அப்பாவி பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா அக்கா வந்து குளிக்க போயிட்டாங்க, என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா ஒரு சின்ன ஹெல்ப்பு தான், நீ ரூம் வரைக்கும் வான்னு சொல்லி இவரு கூப்பிட்றாரு. அந்த பொண்ணு என்னன்னு கூப்பிட்ருக்குன்னா அப்பான்னு தான் கூப்பிட்ருக்கு. அந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருந்திருக்கு. இப்போ ரூமுக்குள்ளே வந்தோடனே இந்த ஆள் என்ன பண்ணுறான்னா, டக்குன்னு கதவை லாக் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை வந்து ஹக் பண்ணுறது கிஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இல்லாத சில்மிஷம்லாம் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணோட ஃபேண்ட்டுக்குள்ளே கையை விடவும் அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்பா இன்றைக்கி வந்து எனக்கு வந்து பீரியட்ஸுப்பா, என்னை விட்டுருங்கப்பான்னு சொல்லி கத்தி கதறி அழுதுருக்கு அந்த இடத்துல. ஒன்றும் இல்லை நீ கத்தாதன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அந்த இடத்துல வந்து அந்த ஆள் நாசம் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அங்கேருந்து வேகமாக ஓடியாந்து இந்த குளிச்சுக்கிட்டு இருக்கிற சந்தியா வந்து கதவை தட்டுறாங்க, அக்கா வெளில வாங்கக்கா வெளியில் வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னா, இந்த சந்தியா தான் பிளான் பண்ணி குளிக்க போகிற மாதிரி போயிருக்காங்க. தன்னோட அப்பாவுக்கு வந்து உதவியாக இருந்திருக்காங்க. அதாவது அப்பாவுக்கு வந்து நிறையா உதவி பண்ணலாம் யார் வேணாலும், ஆனால் எந்த மாதிரி உதவியெல்லாம் பொண்ணு பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த சந்தியா வந்துட்டு ரூம்குள்ளேருந்து வெளில வராங்க. வந்த சந்தியாவோட ஆக்ஷன் எப்படி இருக்குன்னா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்பா அந்த மாதிரி என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அவங்க அப்பா வந்து சந்தியா வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. நீ எல்லாம் ஒரு அப்பாவா, முதல்ல இங்கே இருக்காத, முதல்ல வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து விரட்டி விடுது. அவரும் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டிலேருந்து வெளியில் போகிறாரு. போனதுக்கப்புறம் இந்த பொண்ணு ரெண்டு பேரும் இங்கே ஹால்லேயே உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ அந்த சந்தியா என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னு சொல்லி கேட்கும்போது, கிஸ் பண்ணாரா, ஹக் பண்ணாரா, எங்கெங்கெல்லாம் தொட்டார், என்ன பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணாரோ அதே வேலையை வந்து இந்த பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. நீ ஃபேண்ட்டை கழட்டு நான் பார்க்கணும், உனக்கு பீரியட்ஸா, எங்கள் அப்பா அங்கே தொட்டாரா, நீ கலட்டு கலட்டுன்னு சொல்லிட்டு, நான் ஒரு பொண்ணு தானே என் முன்னாடி கழட்ட மாட்டியான்னு சொல்லி அந்த பொண்ணு அவங்க அப்பா பண்ணுனதோட ஒரு படி மேலேயே வந்துட்டு பண்ணாத சில்மிஷெல்லாம் இந்த பொண்ணும் பண்ணியிருக்குது. பண்ணிவிட்டு ஒரு டைலாக் ஒன்று பேசியிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ எங்கள் அப்பா பண்ணுனதை தான் நானும் பண்ணினேன், உனக்கு ஏதாவது ஆச்சா, ஒன்றும் ஆகலைல்ல, இதை போய் பெரிய விஷயமா எடுத்துகிட்டு கத்திக்கிட்டு இருக்க, இந்த விஷயத்தை பற்றி நீ வெளியில் சொன்ன அப்படின்னா உன்னையும் சரி உன் வீட்டில் இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் வந்துட்டு மாஃபிங் பண்ணி வந்துட்டு நெட்டில் போட்டுருவோன்னு சொல்லி இந்த பொண்ணு வந்து பயங்கரமாக மிரட்டியிருக்கு. ஒன்றுமே தெரியாமல் வெளில போன மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெரிய மனுஷன் சங்கர் வீட்டுக்குள்ளே வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும், அந்த சங்கரும் சங்கரோட பொண்ணு சந்தியா ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் மிரட்டுறாங்க. என்னென்னா, இந்த சம்பவத்தை பற்றி வெளியில் சொன்னேன்னா கம்பல்சரி வந்துட்டு நெட்டில் வந்துட்டு தப்பான ஃபோட்டோவோட வந்துட்டு மாஃபிங் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்போ எஸ்தருக்கு வந்துட்டு வெளியில் போகிறதுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன்ப்பா, நீங்கள் வந்துட்டு எங்கேயுமே யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், என்னை இங்கேருந்து விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சி அழுது அந்த பொண்ணு அங்கேருந்து எப்படியாவது போனால் போதுண்டான்னு சொல்லி வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு இவங்க மிரட்டினதுனால தான் இந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக சூசைட் அட்டன் பண்ணுறதுக்காக மாத்திரை வந்து நிறையா டேப்லெட்லாம் சாப்பிட்ருக்கு. அதே சமயத்தில் தன்னோட வீட்டிலே வந்துட்டு லெட்ரு எழுதி வச்சுட்டு தான் இந்த பொண்ணு வந்து மாத்திரையை ஆக்சுவலாக சாப்பிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இந்த esthar வந்துட்டு போலீஸுக்கிட்ட வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இந்த வாக்குமூலத்தை வச்சுட்டு சங்கரையும் அவரோட பொண்ணு சந்தியா ரெண்டு பேரையும் வந்துட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது இந்த சங்கரை பற்றியும் இந்த சந்தியா ரெண்டு பேரை பற்றியும் வந்துட்டு அக்கம் பக்கத்துலலாம் விசாரிக்கும் போது இன்னும் நிறையா தகவல் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு, அதாவது பெத்த பொண்ணே வந்து அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் உதவி பண்ணுதுன்னா ஆக்சுவலாக அது நார்மல் ஃபேமிலியே இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த சங்கரும் நார்மலாக இருக்க போகிறது கிடையாது, அவங்களோட பொண்ணும் வந்துட்டு நார்மல் கேரக்டராக இருக்க சான்ஸே கிடையாது. அப்போது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஆக்சுவலாக அவங்க அம்மா இல்லாத டயத்தில், வீட்டில் இல்லாத டயத்தில் ரெண்டு பேரும் தப்பாக இருந்துக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கிட்டத்தட்ட அப்பா பொண்ணு மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய சொந்த அப்பாவோ இல்லை சொந்த அண்ணனோ சொந்த தம்பியோ இவங்கள தவிர மற்ற யாருமே அப்பா மாதிரி, அண்ணா மாதிரி, அப்பா மாதிரி, சித்தப்பா மாதிரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே வந்துட்டு பேசாதீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே வெறும் வாய் வார்த்தைகள் மட்டும்தான். ஆனால் உண்மையிலேயே சொந்த அப்பா மாதிரி நீங்கள் நினைக்கவே கூடாது. இப்போ அந்த பொண்ணு வந்துட்டு அந்த ரூமுக்குள்ளே போனது சொந்த அப்பா மாதிரி நினச்சி தான் ஆக்சுவலாக உள்ளே போனது. ஆனால் அவர் அந்த மாதிரி நினச்சாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நல்லா பேசுவாங்க, ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, உங்களை வந்து நல்ல கண்ணோட்டத்தோடு பார்க்குறாங்களா தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்குறாங்களான்னு யாருக்குமே தெரியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இது வந்துட்டு உங்கள் முன்னாடி எப்படி இருக்குது, ரொம்ப நல்ல விஷயம் பேசிகிட்டு இருக்கான் பாரு, ரொம்ப தெளிவாக பேசுகிறான், ரொம்ப நல்ல கேரக்டராக இருப்பான்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பேக்ரவுண்டில் நான் எப்படிப்பட்ட கேரக்டர்னு சொல்லி யாருக்கு தெரியும்? ஒன்று என் கூட பழகுனவங்களுக்கு தெரியும், இல்லை அப்படின்னா என்னை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆப்போசிட்டில் நான் ஒருத்தரோட பேசிகிட்டு இருக்கேன்னா அவங்கள பற்றி தப்பான எண்ணத்தை நான் வச்சுக்கிட்டே கூட நல்ல மாதிரி பேசிகிட்டு இருக்கலாம். அதனால யாரையும் வந்து முழுமையாக வந்து நம்பாதீங்க. சோசியல் மீடியாவில் ஃபேஸை பார்த்து நம்புறது, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை நம்புறது, சொந்தக்காரங்களை நம்புறது 100% நம்பவே நம்பாதீங்க. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களை தவிர யாரையும் நம்பி எங்கேயும் தனியாக போகாதீங்க. ஏன்னா சேஃப்டி சுத்தமாக கிடையாது, அந்த அளவுக்கு வந்து மோசமாகி போயிருக்கு இப்போதைக்கு நம்ம சமூகம். அதனால் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க, யாரையும் நம்பி எங்கேயும் போகாதீங்க. உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு, ஆமாம் உண்மை தான், சட்டம் ஒழுங்கு சரியில்லை தான். அதே மாதிரி நம்ம நாட்டோட சட்டம் சரியில்லை, கண்டிப்பாக சரியில்லை தான். ஏன்னா சட்டங்கள் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் தான். ஆனால் என்றைக்கு ஆகும்? இந்த மாதிரியான பல சம்பவங்கள் நடந்து, பல மர்டர் நடந்து, பல கேஸ் ரிஜிஸ்டர் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இது இன்னும் அதிகமாக அதிகமாக அதே சமயத்தில் மக்கள் கூட்டத்தில் பெரிய போராட்டமாக வெடிக்கும்போது தான் அதுக்கான தண்டனைகள் வந்துட்டு அதிகமாகும். பொண்ணுங்க மேலே கை வச்சா தண்டனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இன்னும் வந்து ஜாஸ்தியாகும். கிட்டத்தட்ட துபாய் மாதிரியான நாடெலாம் வந்து சொல்லுவாங்க, தொட்டால் கொன்றுவாங்க, அந்த மாதிரி வந்து சட்டங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாருக்கும் விருப்பப்படுறாங்க. அது மாதிரி வர்றதுக்கு இன்னும் 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம், 20 வருஷம் கூட ஆகலாம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ சேஃப்டியாக இருங்க, தேவையில்லாத இடங்களுக்கு போகாதீங்க, தேவையில்லாத யாரையும் நம்பாதீங்க. குறிப்பாக வந்துட்டு என்னை வந்து சாப்பிட்டியான்னு கேட்டாங்க, என்கிட்ட வந்து ஹாயின்னு பேசினாங்க, ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க, அவங்க கூட பேசினா ரொம்ப சேஃபாக உணர்றேன், இந்த மாதிரி சினிமா டைலாக் பேசிட்டு மட்டும் தப்பி தவறி கூட எந்த பொண்ணும் எந்த ஒரு ஆண்களையும் வந்து நம்பி விழுந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட அந்த சங்கர், அவரோட பொண்ணு சந்தியா, இவங்களை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.